தோசை கல்லிலே ஊற்றினால் தோசையாகும். கொஞ்சம் வெங்காயம் கலந்தால் ஆனியன் ஊத்தப்பம், அதில் கொஞ்சம் பொடியை சேர்த்தால் பொடி ஊத்தப்பம், கொஞ்சம் ரவையை சேர்த்தால் ரவா தோசை. இப்படி ஒரே மாவுதான். எனவே ஒரே தயாரிப்பு தான். அந்த தயாரிப்பின் அணுகுமுறையை சற்று மாற்றிக்கொள்ளால் நீங்கள் எந்த தேர்வுக்கு வேண்டுமானால் வெற்றி பெற்று விடலாம். இந்த குடிமைப்பணி தேர்வுகளுக்கு வருகிறவர்கள் பல பேர் எழுதுகிறார்கள். ஆனால் ஏன் வெற்றி பெறுவதில்லை என்கிற கேள்வி ஒன்று இருக்கிறது. இதற்கு ஒரு சின்ன ஜென் கதையை கூறினால் உங்களுக்கு அது விளங்கும் என்று நினைக்கிறேன். ஒரு மடாலய தலைவர் மரண தருவாயில் இருக்கிறார். தனக்கு பிறகு அந்த மடாலயத்திற்கு ஒரு தலைவரை நியமிக்க வேண்டும். எனவே ஒரு சீடனை அழைத்தார். அழைத்து, நம்முடைய மடாலயத்திற்கு ஒரு சீடன், ஒரு தலைமை பொறுப்புக்கான ஒரு துறவி தேவை. தூரத்திலே ஒரு 500 கிலோமீட்டர் தூரத்திலே ஒரு மடாலயம் இருக்கிறது. நான் ஒரு காகிதம் கொடுத்து அனுப்புகிறேன். அங்கே இருக்கிற மடத்தலைவரிடம் கொண்டு போய் இதை கொடு. அவர் 100 சீடர்களை அனுப்பி வைப்பார். அவர்களில் ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார். இந்த சீடன் யோசித்தார், ஒருவருக்கு எதற்கு 100 பேர்? சரி, இவர் சொன்னால் ஏதோ பொருள் இருக்கும் என்று நினைத்து கொண்டு அங்கே சென்று காகிதத்தை கொடுத்தார். அரும்பாடுபட்டு பயணம். வழியிலே மலைகள், பள்ளத்தாக்குகள், அருவிகள், நதிகள், காடுகள் எல்லாவற்றையும் கடந்து அந்த மடாலயத்திற்கு போனார். அங்கே அவர் அந்த தலைமை துறவியிடம் இந்த காகிதத்தை கொடுத்தார். அவர் 100 சீடர்களை அனுப்பி வைத்தார். அந்த சீடர்கள் வந்து கொண்டிருக்கிற போது வழியிலே சில சீடர்கள், எங்கள் ஊர் இங்குதான் இருக்கிறது, எனக்கு ஊர் ஞாபகம் வந்துவிட்டது, நான் போய்விட்டு வருகிறேன் என்று போய்விட்டார்கள். சிறிது தூரம் சென்றவுடன் சில பேர், வெகு தொலைவாக இருக்கிறது, எனக்கு உடல் நலம் இல்லை, நான் பிறகு வருகிறேன் என்று இருந்து விட்டார்கள். இப்போது 125 குறைந்து விட்டது. வருகிற வழியில் ஒரு மன்னன் தன்னுடைய மகளுக்கு சுயம்வரம் அறிவித்திருந்தான். அந்த சுயம்வரத்தில் யாரை மகள் தேர்ந்தெடுக்கிறாளோ அவருக்கு தன்னுடைய ராஜ்யத்தில் பாதியை தருவதாக அறிவித்திருந்தார். அதிலே ஒரு 14-15 பேர் சென்று விட்டார்கள். இப்போது 10 பேர் தான் இருக்கிறார்கள். சிறிது தூரம் வந்தது. இந்த கடுமையான பயணத்தில் எனக்கு உடல் கோளாறு ஏறி ஆகிவிட்டது என்று 10 பேர் நின்று விட்டார்கள். இப்போது 4 பேர் தான். அந்த 4 பேர் செல்லுகிற போது வழியிலே கடுமையான ஒரு காட்டை கடக்க வேண்டும். அப்போது அவர்கள் இதிலே புலி சிங்கம் எல்லாம் இருக்கிறதா என்று கேட்டார்கள். இருக்கிறது என்று சொன்னார். நாங்கள் வரமாட்டோம் என்று போய்விட்டார்கள். கடைசியில் எந்த சீடன் போனானோ அந்த சீடன் மட்டும்தான் திரும்பி வந்தான். திரும்பி வந்ததும் அவன் தலைமை துறவியிடம் நடந்ததை எல்லாம் சொன்னான். அப்போது அந்த தலைமை துறவி சொன்னார், அடுத்த மடாலய தலைவர் நீதான் என்று சொன்னார். சரி, என்னை தேர்ந்தெடுப்பதற்கு எதற்கு இந்த 500 கிலோமீட்டர் சென்று இத்தனை பேரை அழைத்து வர சொன்னீர்கள்? அப்போதுதான் நீ தகுதியானவன் என்பது உனக்கே தெரியும் என்று அவர் சொன்னார். ஆகவே குடிமைப்பணி தேர்வில் இந்த முதன்மை தேர்வு, பிரதான தேர்வு, ஆளுமை தேர்வெல்லாம் நடத்தப்படுவது எதற்காக என்றால், நீங்கள் இதற்கு தகுதியானவர் என்று உங்களுக்கு உணர்த்துவதற்குத்தான் அது நடத்தப்படுகிறதே தவிர உங்களுக்கு சிரமத்தை கொடுப்பதற்காக அல்ல. சில நேரங்களில் நாம் அரும்பாடுபட்டு அடைந்தால்தான் அதனுடைய மகத்துவம் தெரியும். எளிதில் கிடைத்து விட்டால் யாரும் அதனுடைய மகத்துவத்தை அறிந்து கொள்வதில்லை. ஒரு தோட்டம், அழகான தோட்டம், வாழை, பலா, மா, ஆரஞ்சு என்று எல்லாம் காய்த்து குலுங்குகிறது. அந்த தோட்டத்துக்காரர் நினைத்தார், இந்த ஆண்டு நாம் எல்லோருக்கும் பழங்களை இலவசமாக கொடுப்போம். எனவே பழங்களை விரித்து வைத்தார். யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு போகலாம். அந்த வழியாக வந்தவர்கள் எல்லாம் பார்த்தார்கள், இலவசமாக யாராவது கொடுப்பாரா? இந்த பழம் கசப்பாக இருக்க வேண்டும், சிலர் புளிப்பாக இருக்க வேண்டும், ஒருவேளை நஞ்சு கலந்ததாக கூட இருக்கலாம் என்று யாரும் தொடவே இல்லை. கடைசியில் அவர் அந்த பழங்களை எடுத்துக்கொண்டு கூடையிலே போட்டு வேறொரு இடத்தில் பழத்தின் விலையை குறிப்பிட்டார். பலரும் வந்து வாங்கி சென்றார். சில நேரங்களில் எளிதாக கிடைத்தால் அதனுடைய மகத்துவம் நமக்கு தெரிவதில்லை. அரும்பாடுபட்டு வியர்வை சிந்தி இரவு முழுவதும் விழித்து கடின உழைப்பால் நாம் ஒன்றை அடைந்தால் அதன் மகத்துவம் நமக்கு தெரியும். எனவே நிறைய பேர் எழுதுகிறார்கள். ஆனால் அத்தனை பேருமே ஒரே ஆர்வத்தோடு எழுதுகிறார்களா? நான் பலரை சந்திக்கின்றேன். அந்த இளைஞர்கள் சொல்வதெல்லாம், 4 நாள் வீரியமாக படிக்கிறேன், அதற்கு பிறகு சோர்வு வந்து விடுகிறது என்று சொல்கிறார்கள். ஆரம்ப சூரத்தனம் என்று சொல்வார்கள். அதை போல தொடக்கத்திலே ஆர்வமாக படிக்கிறவர்கள் ஏன் தொய்வடைந்து விடுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். யார் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை ஒரே சீராக தொய்வில்லாமல் ஒரே மாதிரி கடின உழைப்பை சிந்துகிறார்களோ அவர்கள் வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அவர்கள் அவர்கள் தட்டுகிற சுவர்கள் கூட கதவுகளாக மாறிவிடும் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். அதனால் நீங்கள் இந்த தேர்வை எழுத வேண்டும் என்றால் முதலில் இந்த தேர்வுக்கு நீங்கள் தகுதியானவரா என்பதை பார்க்க வேண்டும். அரசு பணிக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் மக்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். சிலர் என்னிடம் சொல்லுவார்கள், எனக்கு நிறைய பேர் வந்து என்னை பார்த்தால் பிடிப்பதில்லை, நான் பயணம் செய்ய விரும்புவதில்லை, நான் பிரச்சனைகளை எல்லாம் கையாள விரும்புவதில்லை, சில நேரங்களில் அரசியல் பிரச்சனைகள் வந்தால் கூட நான் துவண்டு போய் விடுவேன், என்னை யாராவது குறை சொன்னால் நான் நொறுங்கி போய் விடுவேன். இப்படிப்பட்டவர்கள் இந்த தேர்வை எழுதாமல் இருப்பதே நல்லது. அப்படி என்றால் யார் எழுத வேண்டும்? யார் ஒருவர் மக்களை நேசிக்கிறார்களோ, யார் ஒருவர் மக்களோடு பணியாற்றுவதை மகிழ்ச்சியாக கருதுகிறார்களோ, சில நேரங்களில் தூக்கத்தை துண்டித்து விட்டு, உணவை மறந்துவிட்டு, தாகத்தை புறக்கணித்து விட்டு பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறார்களோ, யார் கடினமான பயணங்களை எல்லாம் மேற்கொள்வதற்கு சித்தமாக இருக்கிறார்களோ, சில நேரங்களில் பழிச்சொல் வந்தாலும் காலம் நாம் உண்மையானவர் என்பதை நிரூபிக்கும் என்கின்ற திடமான உள்ளத்தோடு போராடுகிறார்களோ, பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளியாமல் காளையின் கொம்பை பிடித்து அடக்குகிற வீரனைப் போல அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்களோ, அவர்கள்தான் இந்த தேர்வை எழுத வேண்டும். எனவே நீங்கள் மக்களோடு பணியாற்றுவதற்கு விரும்பினால் இந்த பணியை தேர்ந்தெடுங்கள். இல்லை, நான் ஒரு எந்திரத்தோடு பணியாற்றுவதை அதிகம் நேசிக்கின்றேன் என்று நீங்கள் நினைத்தால் எந்திரத்தோடு பணியாற்றுங்கள். எந்திரத்தோடு பணியாற்றுவது வேறு, இதயங்களோடு பணியாற்றுவது வேறு. இந்த தேர்வை எழுதுவதற்கு நான் சில சுலபமான வழிகளை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த தேர்வை எழுத வேண்டும் என்று நினைத்தால் குறைந்தபட்சம் 10 மணி நேரம் ஒரு நாளைக்கு உழைப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம். நான் பல இளைஞர்களை சந்திக்கிறேன். அவர்கள் பல்வேறு நிறுவனங்களில் படிக்கிறார்கள். எவ்வளவு நேரம் நீங்கள் சொந்தமாக படிக்கிறீர்கள் என்று கேட்டால் 3 மணி நேரம், 4 மணி நேரம் என்று சொல்கிறார்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் ஓய்வு பெற்று விட்டேன். இப்போது கூட தினமும் 4 மணி நேரம் நான் படிக்கிறேன். பண்டித ஜவஹர்லால் நேரு இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தபோது கூட 4 மணி நேரம் படித்தார் என்று நான் படித்திருக்கிறேன். அவர் இரவு நேரத்தில் அமர்ந்து படித்துக் கொண்டிருப்பார். அவருடைய சமையல்காரர் வந்து இன்று என்ன சமைக்கலாம் என்று கேட்பார்.
உடனே எதையாவது சமை சூடாக இருக்கும்போது சொல்லு என்று சொல்லிவிட்டு அவர் படித்துக் கொண்டிருப்பார். அப்படி சிறைச்சாலையிலே இருந்து படித்து புத்தகங்கள் எழுதியவர்கள் இருக்கிறார்கள். நெருக்கடியிலே இருந்து எழுதியவர்கள் இருக்கிறார்கள். பயணத்தின் இடையிலேயே அமர்ந்து மோட்டார் சைக்கிள் குறிப்புகள் என்று எழுதிய சேகோரா போன்றவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் படிப்பை ஒரு வேள்வியாக கருதினார்கள், படிப்பை ஒரு மகிழ்ச்சியாக கருதினார்கள். நீங்கள் இந்த தேர்விலே வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தால் தயவு செய்து ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் படிப்பது என்று வரையறை செய்து கொள்ளுங்கள். 10 மணி நேரம் படிப்பது சிரமமா? ஒருபோதும் இல்லை. ஏனென்றால் 24 மணி நேரத்தில் நீங்கள் 8 மணி நேரம் தூங்கலாம். சாப்பிடுவதற்கு குளிப்பதற்கு என்று 2 மணி நேரம் ஒதுக்கலாம். அப்போதும் 4 மணி நேரம் இருக்கும். அந்த 4 மணி நேரத்தில் 1 மணி நேரம் இளைப்பாறலாம், 1 மணி நேரம் இசை கேட்கலாம். இன்னும் 2 மணி நேரம் இருக்கிறது. அந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் நண்பர்களை சந்திக்கலாம், உறவாடலாம். எனவே 10 மணி நேரம் குறைந்தபட்சம் படிக்க வேண்டும். இரண்டாவது முக்கியமானது, நீங்கள் அனைவருமே ஒரு குறிப்பிட்ட அட்டவணையை பின்பற்ற வேண்டும். சில பேர் ஒரு நாள் 4 மணிக்கு காலையில் எழுவார்கள், இன்னொரு நாள் 8 மணிக்கு எழுவார்கள், இன்னொரு நாள் 6 மணிக்கு எழுவார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக எழுவதன் மூலம் உங்கள் மனத்தை ஒருமுகப்படுத்த முடியாது. நீங்கள் காலையில் 6 மணிக்கு எழுவது என்று முடிவு செய்தால் எல்லா நாட்களும் 4 மணிக்கு எழ வேண்டும். அதற்காக ஒரு அட்டவணையை தயார் செய்து கொள்ள வேண்டும். நான் எல்லா இடங்களிலும் மாணவர்களுக்கு சொல்வது, உங்களுக்குள் ஓர் உயிரியல் கடிகாரம் இருக்கிறது. இந்தியாவிலிருந்து அமெரிக்கா செல்கிறவர்கள் ஒரு வாரத்திற்கு தூங்க முடியாமல் போய்விடும். ஏனென்றால் நமக்கு எது இரவாக இருக்கிறதோ அது அங்கே பகலாக இருக்கிறது. அதனால் ஒரு வாரம் மிகவும் சிரமப்படுவார்கள். அதை ஜெட் லாக் என்று குறிப்பிடுவார்கள். பிறகு அவர்கள் அங்கிருந்து இங்கே வந்த பிறகு ஒரு வாரம் பகலில் எல்லாம் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். காரணம், அந்த உயிரியல் கடிகாரம் அனுசரித்துக் கொள்வதற்கு கொஞ்சம் நேரமாகிறது. நம் எல்லோருக்குள்ளும் ஓர் உயிரியல் கடிகாரம் இருக்கிறது. அந்த உயிரியல் கடிகாரத்தை உசுப்பி விடுங்கள். ஓர் அட்டவணையை தயாரியுங்கள். 4 மணிக்கு படிக்க வேண்டும், படிப்பதா 6 மணிக்கு படிக்க தொடங்குவதா? என்னுடன் நாக்பூரிலே வருமான வரி அகாடமியில் சஞ்சய் குமார் என்கிற நண்பர் இருந்தார். அவர் எப்படி படிப்பார் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் காலையில் 6 மணிக்கு தூங்கச் செல்வார், 12 மணிக்கு எழுவார், உணவகத்திற்கு வந்து வருவார், உணவு அருந்துவார், பிறகு அறைக்கு செல்வார்.